அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது எல்லோருக்கும் தெரியும், இந்த Aswasuma எடுத்துக்கொண்டிருக்கிறவர்களுக்கு 6000 ரூபாய் கொடுப்பனவு ஒன்று வழங்கப்பட்டது. அதாவது அவர்களுக்கு கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள் இருக்குமாக இருந்தால், கல்வி கற்கக்கூடிய பிள்ளைகள் இருக்குமாக இருந்தால் அவர்களுக்கு 6000 ரூபாய் கொடுப்பனவு Aswasuma எடுக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய வங்கி கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து Aswasuma கிடைக்காதவர்களுக்கு அந்த கொடுப்பனவு கிடைக்காதா என்று நிறைய பேர் கேட்டிருந்தார்கள். அதற்கு இணங்க அரசாங்கம் அவர்களுக்கான ஒரு வேலை திட்டத்தை முயற்சி ஒன்றை எடுத்திருக்கிறது. அவர்களுக்கும் இந்த 6000 ரூபாய் கொடுப்பனவு போய் சேர வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு படிவத்தினை நேற்று முன்தினம் ஒரு சுற்றறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருந்தார்கள். அந்த சுற்றறிக்கையில் என்ன என்ன விஷயங்கள் கொடுக்கப்படும் என்று சொல்லி, என்னென்ன விஷயங்கள் செய்ய வேண்டும், என்னென்ன விஷயங்களை கொடுக்க வேண்டும், அதிபர்கள் என்ன செய்ய வேண்டும், பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும், பிள்ளைகளின் பெற்றோர்கள் என்ன செய்ய வேண்டும், சகல அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டிருந்தது. அதற்கான சுற்றறிக்கையும் அவங்க வாட்ஸ்அப் குழுமத்திலும் போடப்பட்டிருந்தது, வெப்சைட்களிலும் பகிரப்பட்டிருந்தது. அது சம்பந்தமான ஏதாவது உங்களுக்கு அந்த சுற்றறிக்கை தேவை என்றால் அதற்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன் வரைக்கும் போய் எடுத்துக்கொண்டு தமிழ் வரைக்கும் நீங்கள் அதை கொஞ்சம் வாசித்து நீங்கள் அந்த படிவத்தை நிரப்பிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போன்று நேற்றைய தினம் இந்த Aswasuma கிடைக்காதவர்களுக்கு மாணவர்களுக்கான அந்த விண்ணப்பிக்கிறதுக்கு அந்த 6000 வவுச்சரை பெற்றுக்கொள்வதற்கான விண்ணப்ப படிவம் நேற்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த விண்ணப்ப படிவத்தை எப்படி நிரப்ப வேண்டும், அது தொடர்பான விஷயத்தை தான் இன்றைய காணொலி ஊடாக நம்ம பார்க்க போகின்றோம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எல்லோரும் மிக முக்கியமாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், அதாவது அந்த 6000 ரூபாய் அந்த வவுச்சரை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் யார் எப்படி இருக்க வேண்டும் சொன்னால், உங்களுடைய பிள்ளைகள் படிக்கக்கூடிய பாடசாலையில் 300 அல்லது 300க்கு குறைவான மாணவர்கள் இருக்குமாக இருந்தால் அவர்கள் நீங்கள் இதனை விண்ணப்பிக்க முடியும். அதற்கு மேல் இருக்கிறவர்கள் விண்ணப்பிக்க முடியாதுங்கிற விஷயத்தையும் தெளிவாக கூறிக்கொள்ளுங்க. 300க்கு குறைப்பட்ட மாணவர்கள் இருக்கக்கூடிய பாடசாலையில் தான் இப்படி இந்த ஒரு வவுச்சர் வழங்கப்பட இருக்கிறதுங்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். அதனைத் தொடர்ந்து வாங்க இப்போ அந்த விண்ணப்ப படிவத்தை பார்ப்போம். இந்த விண்ணப்ப படிவத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் மாணவர்களுக்கான காகிதாதி எழுதுபொருள் பெறுவதற்கான விண்ணப்பம். மாணவர்கள் முதலாவது மாணவர் முழு பெயர், உங்களுடைய பிள்ளை இல்லை முழு பெயரை ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் எழுதுங்க. அடுத்தது பிறந்த திகதியை போடுங்க. அதை தொடர்ந்து கற்கும் தரம், எத்தனாம் ஆண்டு உங்களுடைய பிள்ளை எத்தனாம் ஆண்டு உங்களுடைய பிள்ளை தரம் கற்குங்கிற விஷயத்தை போடுங்க. அடுத்து தாய் தகப்பன் அல்லது அந்த பிள்ளைகளுக்கான பாதுகாவலருடைய முழு பெயரை போடுங்க. அதனைத் தொடர்ந்து நீங்கள் வசிக்கக்கூடிய உங்களுடைய முகவரியை அதில் போட்டுக்கோங்க. அதனைத் தொடர்ந்து ஆறாவது உங்களுடைய அந்த பாதுகாவலர் யாருடைய அந்த பாதுகாவலருடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை நீங்கள் என்ன செய்யணும், அதில் பதிவு செய்யணும். அதனைத் தொடர்ந்து கிராம சேகவர் பிரிவு, நீங்கள் எத்தனாவது குறிஞ்சிங்கிறவங்க உங்களோட நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியா எத்தனாவது பிரிவுங்கிறத போட்டுக்கொள்ளுங்க. அடுத்தது பிரிவின் பெயரையும் போட்டுக்கொள்ளுங்க. ஏற்கனவே Aswasuma திட்டத்தில் எழுதுகோள் காகிதாதிகளுக்கு கொடுப்பனவு பெறப்பட்டுள்ளது இல்லையா ஆம்ங்கிறத விஷயத்தை போடுங்க. அதாவது ஏற்கனவே நீங்கள் Aswasuma எடுக்கக்கூடியவர்களாக இருந்து 6000 ரூபாய் கொடுப்பனவாக எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் போட இயலா. நீங்கள் Aswasuma கொடுப்பனவு எடுக்கலை, எனக்கு எந்த கொடுப்பனவும் இல்லை, ஆனால் எங்கள் பிள்ளைக்கு 6000 ரூபாய் கிடைக்கலன்னு சொன்னால் நீங்கள் இதில் என்ன செய்யலாம், இல்லைன்னு சொல்லி போட்டுக்கோங்க. மேற்கூறிய விவரங்கள் சரியென உறுதி செய்து உங்களுடைய பெற்றோருடைய இந்த பிள்ளைகளுடைய பெற்றோர் ஒப்பத்தை இட்டுட்டு அதனைத் தொடர்ந்து கிராம சேவகர் விதிப்புரை, அதாவது மேற்கூறிய மாணவர்களுக்கு ஏற்கனவே Aswasuma திட்டத்தில் காகிதாதி கொள்வனவுக்கு பணம் வழங்கப்பட்டுள்ளதா இல்லையாங்கிற விஷயத்தை உறுதி செய்கிறதுக்கு இம்மாணவருக்கு தற்போது எழுதுகோள் காகிதிகள் கொடுப்பனவிற்கு சிபாரிசு செய்கின்றேன் என்று சொல்லி உங்களுடைய கிராம சேவகர் உங்களுடைய ஜிஎஸ் என்ன செய்யணும், உங்களுடைய விதானம் என்ன செய்யணும், இவங்க Aswasuma கொடுப்பனவு எடுக்கல, அவங்களுக்கு அந்த 6000 ரூபாய் கொடுப்பனவு கிடைக்கல என்று சொல்லி அவர் என்ன செய்யணும், உறுதி செஞ்சு அவருடைய ஒப்பம் இருக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து உங்களுடைய வகுப்பு, உங்கள் பிள்ளை கற்கக்கூடிய வகுப்பாசிரியர் விதிப்புரை தேவை. அவர் என்ன செய்யணும்னு சொன்னால், மேற்கூறிய மாணவரின் பெற்றோர் பாடசாலை செயற்பாடுகளில் ஒத்துழைப்பு தருகின்றனர் இல்லையாங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு இவர்களுக்கு எழுதுபொருள் காகிதி கொடுப்பனவு சிபாரிசு செய்கின்றேன் என்று சொல்லி உங்களுடைய பிள்ளையினுடைய பாடசாலை கற்கணும் உங்கள் பிள்ளையினுடைய ஆசிரியர், வகுப்பாசிரியர் ஒப்பமிட வேண்டும்ங்கிற விஷயத்தையும் இதில் போட்டுக்கோங்க. இதை ஒப்பமிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அந்த பிள்ளையினுடைய பாதுகாவலருடைய தேசிய அடையாள அட்டை தேசிய அடையாள அட்டை தர ஃபோட்டோ காப்பி பிரதி எடுத்துக்கொள்ளுங்க. ஃபோட்டோ காப்பி பிரதி எடுத்து கொடுத்துட்டு அதை ஃபோட்டோ காப்பி பிரதியும் எடுத்துக்கொண்டு போயிட்டு உங்களுடைய பாடசாலை அதிபரிடம் இதனை ஒப்படைத்து அதற்கு பிறகு அவர்களுடைய அவர்கள் என்ன விஷயங்கள் சொல்கிறாங்களோ அதன் அடிப்படையில் நீங்கள் செஞ்சு இதனை அவர்களுக்கு ஒப்படைக்க வேண்டும். இதற்கான முடிவு திகதி 21ஆம் திகதி, அதாவது வருகின்ற 21ஆம் திகதிக்கு முதல் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். அதுக்கிடையில் உங்களுடைய சகல டீட்டெயில்ஸ்லையும் செஞ்சு இதுக்கான வேலை திட்டங்களை குயிக்காக முடித்து வார 21ஆம் திகதிக்குள்ளே இதை நீங்களே உங்களுடைய அதிபரிடம் ஒப்படைக்க வேண்டும்ங்கிற விஷயத்தை இந்த காணொலி ஊடாக தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். இது சம்பந்தமான ஏதாவது உங்களுக்கு ஒரு சந்தேகங்கள் இருக்குமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும் சொன்னால் வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் அதை தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போன்று Aswasuma சம்பந்தமான சகல தகவல்களும் எஜுகேஷன் சம்பந்தமான சகல தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய வாட்ஸ்அப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க அந்த குரூப்பில் நீங்கள் இணைஞ்சி உடனே சகல தகவல்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்ங்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். அதே போன்று Aswasuma தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம், அதே போன்று PDF download பண்ண விஷயங்கள், சகல விஷயங்களிலும் வெப்சைட்டில் Aswasuma வெப்சைட்லையும் போடப்பட்டிருக்கிறது. அதற்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்குங்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். அதே போன்று இந்த விண்ணப்ப படிவம் இல்லாத ஆட்கள் என்ன செய்யலாம், என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இல்லாட்டி வெப்சைட் லிங்கும் போடுறேன், அங்கே போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்கிற விஷயத்தையும் கூறிக்கொண்டுகின்றேன். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஒரு பயனுள்ள காணொலியாக அமைந்திருக்கும். முடிந்தவரை எங்களுடைய உறவுகளுக்கு இதனை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் இதனூடாக பயனடையட்டும். நாள் மிக மிக குறைவாக இருக்கிறது. முடிந்தவரை எவ்வளவு அவசரமாக உங்களுடைய இந்த வேலை விஷயம், இந்த விஷயத்தை செய்ய முடியுமோ செய்து கொள்ளுங்கள். இதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இது எல்லாருக்குமான்னு கேட்டால் எல்லாருக்கும் கிடையாது. உங்களுடைய பிள்ளை படிக்கக்கூடிய பாடசாலையில் 300 அல்லது 300க்கு குறைவான மாணவர்கள் இருக்கக்கூடிய பாடசாலைக்கு மாத்திரம்தான் என்கிற விஷயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இல்லாட்டி எல்லாருமே இது போடலாம்னு கேட்டு யாரும் குழப்பமடைய வேண்டாம். கட்டாயம் சொன்ன விஷயம் மாதிரி 300 அல்லது 300க்கு குறைவான மாணவர்கள் இருக்கக்கூடிய பாடசாலையில் தான் நீங்கள் இந்த விண்ணப்பத்தை விண்ணப்பிக்க முடியுங்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். அதே போன்று Aswasuma கொடுப்பனவு எடுத்தவர்கள், எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு 6000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டிருந்தால் நீங்கள் இதனை விண்ணப்பிக்க முடியாதுங்கிற விஷயத்தையும் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். ஓகே, இது போன்ற நல்ல விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். நான் முகமது சதாம்.